ஏய், என்னை எதுக்கு நீ வர சொன்னீங்க?
ஏய், எதுக்கு வர சொன்னாங்க? ஏன் கிவா கிவான்னு வந்து கத்திட்டு இருக்க?
எதுக்கு ஆண்டி வர சொன்னீங்க?
எதுக்காக வர சொன்னோம்? ஆ சொல்லு.
ஆனா உன் வாயை பார்க்கல அப்படியே பண்ணி சுத்து மாதிரி உன்னைய போட்டு
இடியாப்பம். இந்தாடி, எதுக்குடி வந்திருக்க?
கோயில்ல.
மதுரையிலேருந்து நம்ம மூக்காய் வந்தானா, நம்ம ஊர் கோயிலில் நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பான்னு ஒன்று வர சொன்னாங்க.
ஆமா.
அதை விட்டுட்டு நீ என்னென்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்க?
எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து? எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து?
எத்தனை குடம்?
ரெண்டே ரெண்டு குடம்.
ரெண்டு குடமா?
ஆமா.
சரி, என்னென்ன குடம்?
என்னென்ன குடம் தெரியுமா? தண்ணி கொடுங்க கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. ஈவ ஒத்த சடப்பட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி மறைஞ்சா. ஈவ ஒத்த சடப்பட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி மறைஞ்சா. தண்ணி கொடுங்க கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. ஏ தண்ணி கொடுங்க கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. ஏ ஒத்த சட எரட்ட சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி மறந்த. எரட்ட சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி மறந்த. தண்ணி கூட கொடுங்க கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா.
ஓ போட் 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 boat.
கண்ணுக்கு தமையுமிட்டு காசு போல பொட்டு வச்சு, கண்ணுக்கு தமையுமிட்டு காசு போல பொட்டு வச்சு முதுகுளத்தூர் சந்தைக்கிட்ட வந்து இருந்த அடி மல்லிகைப்பூ வாங்கி உன் கையில கொடுக்கையில உன் புருஷங்கார வந்துட்டான்னு,
சரி வச்சு நானா? ஏய், அவ ஏன் இங்க வர்றான்?
உங்க அக்காக்காரி வந்துட்டான்னு, தங்கச்சி உன் தங்கச்சிக்காரி வந்துட்டான்னு வெக்கப்பட்டு வாங்கி முடிஞ்சா வெள்ளி கொடுங்க கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா.
தங்கச்சி போட்.
அழுமா டொல்லுமா இசால கடிமா அல்லுமா கெச்சி காலேஜ்னு கலட்டி விட்டா சால்லுமா அரிக்கல்லு கறி கல்லு குத்து விட்டா கல்ல கல்லு பழச்சின்னு பல பழக்கது விட்டா மர லோக்கல் சொடக்கு மேல ஏ சொடக்கு மேல சொடக்கு போடுது என் வரல வந்து நடுத்தரு விழுண்டு ஏ மச்சா அழுமா டோலுமா இசால கடிமா அல்லுமா ஏ மச்சா கோமாளி அடி ஏ மச்சா ஏ மச்சா கோமாளி ஏ மச்சா வாழக்கா.
ஆ இந்தா இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா இந்தா இந்தா.
இரு. ஏய் என்னைய பாரு,
போதுமா தன் நிறுத்தத்தான்.
எவ்வளோ வச்சாலும் தலைக்கு 150 ரூபா சம்பளம், பார்த்துக்கோ.
ஐயோ, நான் பொம்பளையால பிறந்ததுக்கு பேதாம ஒரு போஸ்ட் மரமாக கூட பிறந்திருக்கலாம்.
ஏய் எதுக்குடி சொல்கிற?
4 பேர் ஏறு லைன் அடிச்சிருப்பேன்.
லைனுன்னா என்னது? ம்
அந்த அங்கே இருக்காள்கிட்ட கேளு. ஏய், நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னதுப்பா? ஏய் எக்ஸசைஸா?
ஆமா, டக்குன்னு வாங்கினாச்சுன்னா மத்திய சிந்தவன் இல்லைன்னா புலந்துரும் புலந்து.
எங்கே போய் பண்ணிக்கிட்டு இருந்த? ஏய் என்னடி அது? யார்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அது ஆறு விட்டு பட்டாடி.
அது எங்கள் மாமியை விட்டு பட்டா,
அப்ப அங்கிட்டு என்ன வெறும் செருப்பா கிடக்கு, டோக்கன் போட்டிருப்பீங்களோ?
எங்கள் மச்சான் விட்டு பட்டா. ஏய் ஆஹா, அது எங்கள் அண்ணன் விட்டு பட்டா.
அப்ப அங்கிட்டு அப்ப சென்ட்ரல் ஊம்பட்டாவாடி.
விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
ஏன் அப்படிதான் நானும் சொன்னேன்.
உன்னுடைய பட்டாவா? எப்படி சொன்ன?
ஒரு தடவை தான் சொல்லுவேன்.
இந்த சொல்லிட்டாங்க.
என்னவா? ஏய்
சிந்த உன்னுடைய பட்டாவா?
அப்படியா?
ம் ஆமாம்.
ஆமா, பெரிய தமிழ் புலவர் மக. அப்படி அழுத்தி உன்னுடைய என்ன அழுத்துற?
ஏய் நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழில் பேசுகிறேன், உனக்கு என்ன?
அடி நாலூரு நில தண்ணி,
சரி
எங்க ஊர்ல நடிக்கணத்து உப்பு தண்ணி,
பக்கத்தில் தான்.
இந்த ஊர் வைப்பு தண்ணி.
ஏய் இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப அடப்பாக இருக்கு, கத்த காது வலிக்குது.
வாழ்ட்டி இப்ப புடுங்கிருச்சு.
புடுங்கிருச்சா? என்ன சொல்ற?
உனக்கு புடுங்குச்சா இல்லையா?
ஏய் ஏன்
உனக்கு எப்படி புடுங்க? உனக்கு புடுங்கினாதான் உன் தங்கச்சி வந்துடுற அடைக்க.
பாதுகாப்பு.
எனக்கு புடுங்கினா யாரு வர்றா?
யார் வருவா?
என் நம்பரை பார்த்தோன்னா பிளாக் பண்ணிட்டு போயிடுறேன்.
பக்கத்தில் லைட் எரியுது. ம் லைட்டு ப்ளூ கலரு.
அது ஆம்பளை லைட்டு, அதே நெடுங்கம்மா தொங்குது.
ஏன் கலர் கலராக தொங்குது.
ஆமா, அடி இந்த பங்கு.
ம் போட். ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, இந்தா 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 இந்தா. சோலி முடிஞ்சு.
இந்த பொம்பளை எல்லாம் ஏன் ஒற்றுமை இல்லாம கச்சேரி பாக்குறீங்க?
ஏக்கா பார்க்குறீங்க?
இந்த பொம்பளை எல்லாம் வவுத்தரிச்சதான் கச்சேரி பாக்குறாங்க.
ஏன் பார்க்குறாங்க?
ஒரு ஆம்பளைக்கே எடுப்பு இப்படி ஆட்டுறானே.
ஆம்பளையாளா?
ஆமா,
இந்த இங்கே இருக்கவங்க ஆம்பளைங்க, இந்த பசங்க ஆம்பளைங்க, இங்கிட்டு இருக்கவங்களும் ஆம்பளைங்க, இங்கிட்டு இருக்கவங்களும் ஆம்பளைங்க. நீ யாரை சொல்கிற?
என்ன சொன்ன?
ஒன்றை சொன்னையா? நீ ஆம்பளையா?
ஆமா, சத்தியமா நான் ஆம்பளை.
யாராவது நம்புவாங்களா? நீ ஆம்பளை, நீ எப்படி சொல்கிறது? நான் சொல்லணும்.
உங்க அப்பதான் செவரட்டி மேல சத்தியமா?
செத்து ஒரு வருஷம் ஆச்சு,
சரி, உங்க ஐயா விட்டு விறகு கட்டு மேல சத்தியமா?
அவர் செத்து 10 வருஷம் ஆச்சு.
நான் ஆம்பளை ப்ரோ, ஒரிஜினல் ஆம்பளடி.
எப்படி நம்புறது?
எரிச்சமே இல்லாம நானும் சரி ஆம்பளை ஆம்பளை சொல்ல நம்பலைன்னா அப்ப நீங்க இந்த போக்கஸ் லைட்ல அமத்துங்க, நீ வாங்கிட்டு போயிட்டு வருவோம் கருவிக்கல.
இப்பயும் நம்ப முடியாது. மேலே தானே காட்டினேன், இரு. மேலே தானே காட்டினேன், கீழே கொஞ்சம் இறக்கி உள்ள
ஒண்ணு தெரிஞ்சுக்க, வேஷத்துக்கிட்டே பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
பாவாடை சரி சரி.
ஆயிரம் வந்தாலும் சரி, இந்த மேடையில என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி.
ஆஹா. ஆ. உனக்கு பாவாடை வாங்க துப்பு இல்லைன்னு சொல்லு, இந்த மாதிரி பேசாத.
ஏன்
உனக்கு வேணா வா, உள்ள கலர் கலராக வச்சுருக்கேன். ரோஸு, மஞ்சள், கருப்பு, எல்லா கலரும் வச்சுருக்கேன்.
அது பூரா நீ வைக்கிற கப்பாச்சு.
ஏய் பாவாடை என்ன
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயத்திலுமே ஆம்பளை வந்து பொம்பளை மிஞ்ச முடியாது.
எப்படி சொல்றீங்க?
என்ன பண்ணி போடுவ, என்ன தெரியும்?
என்ன பண்ணணும்? என்ன தெரியணும்?
ஆரம்பத்துல ஒரு கைதட்டுற போட்டி வச்சாங்களே, அந்த கைதட்டுற போட்டியில ஜெயிச்சது யாரு?
சரி.
என் ஆம்பளையாளு.
எப்படி?
எங்க தட்ட சொல்லு, மறுபடியும் போட்டி வைப்பான்.
அக்கா அக்கா அவ அவ உங்களை சொல்ல அக்கா, அவ ஆம்பளைங்களை சொன்னாங்க.
இல்ல உங்க பொம்பளையால தட்ட சொல்லு.
ஏக்கா தட்டி விடுங்க அன்னைக்கு. எப்படி போதுமா?
புளியம்பளம் ஒளிப்பிட்டீங்களாத்தா?
ஏய்
சரி சரி. அப்ப அந்த செப்டம்பர் 11 பரம்பக்குடியில கேட்கிற மாதிரி ஜோரா கிளப்பிடுங்க. போதும் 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 போதும். பொறுமசாமி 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 பொறுமசாமி,
தம்பி,
போதும் போதும். ரொம்ப கத்துனீங்கன்னா அவளுக்கு குண்டி வெறுத்து போயிடும். குடும்பத்துக்கு ஆகாது, குண்டி வெறுத்தா குடும்பத்துக்கு ஆகாது. பாத்தியா, இந்த கைதட்ட போட்டியில ஜெயிச்சது யாரு?
ஏய் நாளை ஸ்கூல்ல போய் எழுது இதே மாதிரி, இதை மாதிரி எழுது.
ஆம்பளையாளு. ஏய் இங்க பாருடி, வளவளன்னு பேசாத.
என்ன?
இன்னைக்கு திருவிழா நடக்குது, இதுக்கு யாரு காரணம்?
ஆமா. யார் காரணம்?
நாலு ஆம்பளையாளுங்க சேர்ந்து யாருக்கிட்ட கச்சேரி கொடுத்தா கச்சேரி நல்லா பண்ணுவாங்க, யாருக்கிட்ட மைக் செட் கொடுத்தா மைக் செட் நல்லா போடுவாங்க, யாருக்கிட்ட கொட்டகை போட விட்டா நல்லா கொட்டகை போடுவாங்க.
ஆ சரி. ம். ஆஹா.
இப்படி அலையிறது பூரா ஆம்பளை.
ஓஹோ.
பொம்பளை என்ன பண்ற?
என்ன பண்ணணும்?
குறுப்பு சேலை எடுக்க அலையிற.
ஆமா.
ஆம்பளையால கை தட்டலாம், பொம்பளையெல்லாம் குறுப்பு சேலை.
அதுல உனக்கு என்ன வந்திருக்கு நான் கேட்குறேன்.
இருப்பா என்ன இருப்ப, இவ்வளவு நேரம் என்ன பண்ணி பாட்டு பாடாம என்ன பண்ணு?
ஐயோ.
ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாமே பண்ணுவோம். உங்க நோக்கத்துக்கு ஆரம்பிச்சீங்கன்னா எங்க நோக்கத்துக்கு நான் பாடிட்டு போய்கிட்டே இருப்பேன். அவ்வளவுதான். நாளைக்கு சென்னைக்கு போனா இந்த யூடியூப்ல லைவ் ஓடுது பார்க்கலாம். எத்தனை என்னைக்கு வேண்டாம் உங்க மூஞ்சிலாம் எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு பார்க்கலாம் உட்காந்து. ஆமா, அதனால குறுப்பு சேலை எடுக்கிறிய, ஆம்பளை பார்க்குற பொம்பளை என்னடி வேலை பார்க்க தெரியும்?
சரி. ஆமா. என்ன வேலை பார்க்கணுன்ற?
நீ 1000 வேலை பார்ப்ப.
சரி.
ஆட தெரியுமா?
ஆடுவேன், பாடுவேனே, பேசுவேனே.
பாட தெரியுமா? பேச தெரியுமா? என்ன பேசுவ?
நானா ஊமையா?
பழமொழி பேசணும்.
பழமொழியா?
உன் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசு, என் ஆம்பளையால் சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன்.
சரி. நீ பேசுறது பழமொழி இல்லைன்னா இங்கே மண்ணை வாரி தூக்கி விட்டு போயிடுவேன் நான்.
அதை பேசி முடிவுல பாத்துக்குருவான்.
சரி.
முடிஞ்சா பேசி பாரு பாப்பா.
முடிஞ்சா பேசட்டுமா?
பேசு.
4 3 7 இவ கதையை கொஞ்சம் எல்லாரும் உட்காந்து கேளுங்கன்னாங்களாம்.
மானங்கெட்ட முண்டைக்கு வான வெடிக்க போட்டாங்களா இந்த தண்டியில திடீர் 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 திடீர்னு பேசு.
போடி பூவுள்ள பூவுள்ள மங்கையன் பொன்கொடியவ போன இடமெல்லாம் செருப்படியா.
ஊரு சுத்தி முத்தமா வீடு பத்திரம் நான் லண்டனுக்கு.
ஒருத்தி ஓடிட்டா.
பித்தார களி விறகடிக்க போனாலும் கத்தாழ முழு கொத்தோட வந்து இந்த மழை சொல்லாத கொன்றுவேன்.
புருஷன் கிடைக்க சக்காலத்தி முக போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
பொடி வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம். நானா
இட்லி மாவுக்கு வழி இல்லாதவ தோசை மாவை இழுச்சுக்கிட்டு ஊத்துனாலாம். பேசு பேசு பழமொழியில பேசு, முடிஞ்சா ஜெயிச்சு பாரு.
பழமொழி அவ்வளோதான் பேச முடியும்.
ஏன் முத்தமாவிலேயே மறந்துட்டியா?
கூட வந்த பெருச்சாளி கூட தூக்குச்சான், கூட வந்த பெருச்சாளி கூட தூக்குச்சான், அதை பார்க்க வந்த பெருச்சாளி செருப்பு தூக்கி காட்டுச்சான்.
என் சுத்தக்கார சுருக்கு என் சுப்பரம். அதனால இப்படி எல்லாம் வேண்டாம், இப்படி போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
அப்புறம் இந்த மாதிரி எனக்கெல்லாம் மறந்து
உன்னை மறக்கடிக்க தானே நான் வந்தேன். அதனால சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போடணும்? ஏன்னா வந்த வேலையே நறுக்கு சுருக்குன்னு பார்த்துட்டு போயிடணும்.
எப்படி போடணும்? சீக்கிரம்.
தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவனே, பாக்கு மரமாட்டம் வசந்துதா நின்ன என்ன, நான புள்ளாட்டம் நாள.